சார் இங்கே பாருங்க, கூண்டுக்குள்ளே இருக்கிறவரை கைத்து கீழே ஏதோ தொங்குதே, என்னது இது?
Hey bro, don't touch me my உண்டியல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்துச்சிருக்கணுமா? அப்போ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பேதில் போ, வீட்டை விட்டு வெளியே துரத்து விட்டானே. இப்போ மதியானம் சோத்துக்கு என்ன பண்றது?
சார் இந்த வழி கிச்சனுக்கு போமா?
யாரவன்? ஐ, மதியானம் சோறு அமைக்கிற வேண்டியதான். ஆஹா, தலைவலின்னு வந்தவன படுக்க போட்டு ஆபரேஷன் பண்றீங்க. நம்ம வேற வயிற்று வலின்னு வந்திருக்கோம். நமக்கு எங்க பிரிச்சு என்னத்தை எடுக்க போறாங்கன்னு தெரியலையே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
மாட்டினாடா, இந்த காலை வச்சுதானே நேத்து என்னை எத்தி எத்தி விளாண்ட. இன்னைக்கு இந்த காலை செத்துச்சிரி. யார் இவன்? வந்ததுல இருந்து என்னென்னோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆளை பார்த்தா ஒரு மார்க்கமா வேற இருக்கான். ஒருவேளை பிறவி பைத்தியமா இருப்பானோ? பாஸ், இந்த கருப்பா இருக்கிறது தான் நானு, இந்த வெள்ளையா இருக்கிறது என் ஆளு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட போங்க பாஸ், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
சேர்ந்து
இது என்ன புதுவிதமாய்?
ஹாய் ப்ரோ, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
அர்ஜென்ட்டா ரெண்டுக்கு வருது, அதான் போயிட்டு இருக்கோம்.
டேய், அவனுக்குலாம் என்னடா பதிலே சொல்லிட்டு வண்டியை கிளம்புடா, முட்டிக்கிட்டு வருது. சார் சார், யாராவது சொல்லுங்களேன், இந்த குப்பசாமி வீட்டுக்கு எப்படி போறது? சார் நீங்களாவது சொல்லுங்களேன். என்ன ஒரு வழியில வாயை திறக்க மாட்டேங்க? பால் விளாட கூப்பிட்டா வரமாட்டான், ஏறி மீச்சிட்டு போக வேண்டியதான். இவனுங்களாம் ஒரு மீதி பத்தாது, இன்னொரு மீதி மீச்சாதான் ஏறிட்டு வரும். யோ பாஸ், இங்க பாரியா, அதை எங்க இருந்தியா போறிட்டு வந்த? கத்த ஆரம்பிச்சா நிப்போட்டவே மாட்டேது. தயவு செஞ்சு எங்க போறீங்கன்னு அங்கே போய் போட்டு வந்துரும். அடச்சா, சிக்னல் போட்டாங்களா? பார்க்கல பத்தியா? இந்த கிளம்பிடும். கண்ணுல ஏதோ இருக்கு. ஐயோ, என்ன கண்ணை மூடிச்சே? ஏய் திறந்துரு, இல்லைன்னா ஓனர் என்னை பின்னிடுவான். ஐயா திறந்த ஐயா.
டேய் உனக்கு கொள்ளுலாம் போட மாட்டேன்டா.
ஏதோ கொள்ளு போட மாட்டியா? அப்ப வேற என்ன போடுவோன்னு சொல்லிட்டு போயா? யோ இந்தியா.
ஒரே ஒரு மாடா.
ஏய் குடுத்துடாத குடுத்துடாத, என் விரதத்தை கழிச்சிடாத கழிச்சிடாத. பாஸ், இதுல ஏறலான் இருக்கேன், தாங்குமா?
அதெல்லாம் தாங்கும்டா.
ஆஹா, இந்த ஆளெல்லாம் நம்ப முடியாது, தொங்கி பாத்திரம் வேண்டியதான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
இந்த பாட்டியா, கையில நான் வச்சுக்கிறேன் பர்றா, பல்லு போன வயசுல பகவானெல்லாம் சாப்பிட்றாங்க.
என்னடா பகோடா?
சரி சரி, கொஞ்சோண்டு அள்ளி என் வாயில போடு, சாப்பிட்டு பார்ப்போம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
குட்டி போட்ட பூனை ஆட்டம் குறுக்கு நறுக்கு நடந்துட்டு இருக்காளுவோ. ஆனா நம்ம கேட்டதை எடுத்துட்டு வந்து தர மாட்டாளுல. இந்தம்மா குண்டம்மா, சீக்கிரம் எடுத்துருவான். ஓம் கிரீம் கிரீம் கிரீம். இந்த லூசு பையில இருந்து வாங்கின 500 ரூபா கடனை இவன் இப்பயே மறந்து பண்ணண்டா ஆண்டவோ. மொத்தம் கொடுத்துட்டு ஓடிடுதான். ஐயா கொடுத்துட்டு எம்மா அடி.
டேய் மாப்பிள, என்னடா வாத்தியார் நடத்துறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஆமா, பள்ளிக்கூடம் போற வயசுல பள்ளிக்கூடத்துக்கு வராம இப்படி பல்லு போன வயசுல பள்ளிக்கூடத்துக்கு வந்தா ஒண்ணுமே புரியாதான்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
டேய் அண்ணா, எங்கடா இருக்க?
நான் நிலாவில் பாட்டிக்கிட்ட வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமா நீயே?
நான் செவ்வாய் கிரகத்தை தாண்டி போயிட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்து சேரு.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
ஒரு மாசமா தேடி ஒரு வழியா ஊட்ட கண்டுபிடிச்சாச்சு. இன்னைக்கு ராத்திரி ஓட்டை பிரிச்சு உள்ள குச்சிட வேண்டியதான். அப்படி போடு, நல்லா தேர வளைஞ்சிருக்கு. அடிச்சா 3 நாளைக்கு மூக்கு முட்டை சாப்பிடலாம் போலயே.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, உன் ஆசை தீர என்ன நீயும்.
யோ ஓனரா, உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னனே தலையில துணி சொப்பு போடாதுன்னு. இப்ப பார், மொத்த முடியும் நட்டுக்கிட்டு நிக்குது.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய், உனக்கு பொண்ணு பார்க்க போகலான் இருக்கேன், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
Hey man, how many time telling you? You see the board? சமத்து குட்டி இல்ல அண்ணன், ஒரே ஒரு அடி அடிச்சுக்கிறேன். ஆத்தி என்ன இந்த சுத்து சுத்துறான்? ஆஹா, இதுக்கு மேலே இவன்கிட்ட போனோம் நம்ம மூக்கு மோரெல்லாம் உடஞ்சிரும். செல்லக்குட்டியே இங்க பாரு. ஹேய் மாமா வந்துருக்க, திரும்பி பாரு.
டேய், நான் ஆம்பளடா.
இந்த கால் தானே நேற்று என்னை ஓச்சிட்ட, இன்னைக்கு இதை தனியாக கட்டிட்டு போயிடணும் தான்.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
மாமா, நம்ம புள்ளைய அடிச்சது அவன் தான், விடாதீங்க. 1/2 கிலோ கறி எடுத்துட்டு வந்துருங்க. யாரா நீங்களா? ஏன் யாரோ லைன் கட்டி வரீங்க? ஓடுடா. வரான் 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 வரான். அவு, என்னடா முறைக்கிற?
ஏம்மா.
போறே கடிக்கவா. அண்ணே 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 பிடிக்கிறேன், நான் ஓடுறேன். ஐயோ போச்சுடா.
டேய், குளிச்சோரியும் போதும் போடா.
ஆஹா முடியாது, இன்னும் கொஞ்ச நேரம்.
டேய் போடான்றான்.
முடியாதுன்றான்.
டேய், உனக்கு எத்தனை வாட்டரா சொல்லி கொடுக்குறது, இப்படி அடிக்கணும்டா.
ஓனர் ஆச்சே பாவம்னு பார்த்தா ஓவரா பண்ணிட்டு இருக்கான். கொண்டா இப்ப அடிக்கிறான் பாரு. ஆ அப்படிதான் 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 அப்படிதான். ஆ சூப்பர் சூப்பர். ஆ அப்படிதான், செம்மையா ஆடுற. Very good very good. Hey, நீ சூப்பரா சர்க்கஸ் பண்ற மேன்.
அடச்சே, எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் ஒத்த கையில டீல் பண்ணுவான். ஆனா இந்த பொம்மையை பார்த்தா மட்டும் கைகள்ல உதற ஆரம்பிச்சிருத. சே, என்ன சத்தம்? ஐயோ வந்துட்டாடா.
இங்கேதான் இருக்கியா? மாட்டினடா.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியா போச்சுடா. ஆ தொடப்பம் தூக்கிட்டு சுத்த விடுதான்.
டேய் தம்பி, உள்ள வராதடா, என் பிள்ளைங்களை பற்றி உனக்கு தெரியாது.
ஏக்கா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க.
அப்புறம் வா இஷ்டம்.
டேய் விடுங்கடா. ஐயோ அக்கா அப்பவே சொல்லிச்சு, நான் தான் கேட்கல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
டேய் நீ டேஸ்ட்டு பார்த்தது போதும், கொண்டா நான் டேஸ்ட்டு பார்க்கணும்.
எப்ப பாரு நம்ம பண்ற வேலையில மூக்க வரதே இவனுக்கு வேலையா போச்சு. டேய் வேணாண்டா வேணாண்டா.
ம்
ஜி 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 எச்சு ஓட்டிச்சு. இப்ப என்ன பண்றது? ஏன் சட்டையில் துவைச்சிருந்தோம். சாப்பிடதான் முடியல. சாப்பிட்ற மாரி ஆக்ஷன் பண்ணியாவது மனசை தேத்திக்க வேண்டியதான். அம் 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 அம்.
ம்
ஆத்தி அப்பாலே போ சாத்தானே. ஐயோ பாடி வேற சுவிட்சா போக போகுது. அதுக்குள்ள நம்ம ஏரியாவில் போய் லேண்ட் ஆயிடணும். டேய் வேணாண்டா, உன் காலில் வீந்து மன்னிப்பு கேட்ட பிறகு இப்படி முட்டு சந்தில் வச்சு உரண்டை ஈக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஐயோ டேய் அடிக்காதடா.
ஏது பந்த பாசம்.
கவலைப்படாதடா, வாழ்க்கைன்னா சில அடிகளை விழத்தான் செய்யும்.
யோ அதுக்கே ஏன் சட்டையை அவுக்குற?
கொழுக்கு முழுக்குன்னு இருக்கல்ல, அதுக்கு தான்.
பாஸ்
டேய் என்னெல்லாம் வர முடியாதுடா.
உன்னை எவன் ஏன் கூப்பிட்டான்? அந்த பொட்டலத்தை மட்டும் தூக்கி போடு, சாப்பிட்டுக்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஓடுகாலி நாயா எங்க ஓடுறா? வா, இன்னைக்கு உன்னைய கட்டி வச்சு தோலை உரிக்கிறனா இல்லையா பாரு. டிரைவர் அண்ணே எங்கேயாவது புளிய மரமா பார்த்து நிப்பாட்டுங்க.
எதுக்குடா நிப்பாட்டினா?
அர்ஜென்டா பிஸ் அடிக்கணுமையா, நிப்பாட்டியா.
ஏண்டா நான் சாப்பிடக்குள்ள என் தட்டில் வாய வைக்காதான்னு எத்தனை தடவை சொல்கிறது?
அண்ணே தெரியாம வாயஸ்னே ப்ளீஸ்னே, இந்த ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சுட்டேன் ப்ளீஸ் விட்டுருங்க. அண்ணே மூச்சு விட்டுதுண்ணே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பா.
நேற்று இதுல இருந்தானே வந்துச்சு, இன்னைக்கு நான் காணோம். டேய் சும்மா முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல. ஐயா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?